ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், பொதுவாக நம்ம அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தருடைய அவங்கவுங்களுடைய குடும்பத்துக்கும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் அவங்க இஷ்ட தெய்வம்ங்கிறது யாராக வேணாலும் கும்பிடலாம். ஸோ பொதுவாக எடுத்துட்டிங்கன்னா இப்போது நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா, நம்மளுக்கு குலதெய்வம் அம்மனாவோ அல்லது மற்ற சுவாமிகளாவோ இருக்கலாம். ஆனாலும் நம்ம சாயப்பாவை எல்லாமே நம்மளுக்கு சாயப்பா தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் நமக்கு வந்திருப்போம். அதே போல் சாயப்பாவை வணங்குற ஒவ்வொருத்தருக்கும் சாயப்பா, என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணுறச்ச சொல்லுவாங்க, அம்மா நான் சாயப்பாவை கும்பிட்றேம்மா, ஆனால் இப்போ நிறைய சாயப்பாவே தான் எனக்கு கண்ணில் காமிக்கிறாரு. வராகி அம்மாவை பற்றி எனக்கு நிறைய ஸ்பீச் எனக்கு கேட்குறேன், அல்லது கோவிலில் போகிறத பூஜை இருக்குது, இன்றைக்கி வராகி பூஜை இருக்குது, இது கலந்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் ஷேர் சாட்டில் நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறச்ச, யூடியூப் பார்க்குறச்ச எனக்கு வாராகி வழிபாடும் அவங்கள பற்றின கதைகளும் அவங்கள பற்றின சோஸ்திரங்களும் நான் நிறைய கேட்டுருக்கேன். அப்போ நான் வந்து சாயப்பாட்ட கேட்குறேன், சாயப்பா நீங்கள் தான் கனவுல உணர்த்துறீங்கன்னா எனக்கு நாளைக்கு வாராகி அம்மன் பற்றி ஏதாவது ஒரு விஷயம் என்னை தேடி வரட்டும், நீங்கள் உணர்த்துறீங்க, நான் அதை ஏற்றுண்டு நான் வழிபாடு பண்ணுறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டேம்மா. அதே போல் அடுத்த நாள் எனக்கு ஒருத்தங்க என் வீட்டுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வராங்க. வரச்ச உனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன், கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிஃப்ட்டு வந்து நானாக கொடுக்க முன் வரல, ஏன் மூலியமாக அவங்க உன் வீட்டுக்கு வரணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருந்ததுனால கொஞ்சம் நான் க்யூரியாசிட்டியாக இருந்தேன், என்னவா இருக்கும் அப்படின்னு. அவங்க ஒரு வராகி ஃபோட்டோவும் வராகி அம்மனுடைய சோஸ்திரங்கள் அடங்கிய ஒரு சின்ன புக்கும் என் கையில் கொடுத்தாங்க. இவங்க உன்னை தேடி வரணும்னு விருப்பப்படுறாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அவங்கள்ட்ட சொல்லி ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு கண்ணில் கண்ணீரே வந்துடுத்துமா. ஸோ நான் அவங்கள்ட்டையும் இதை தான் சொன்னேன், நான் நைட்டு தான் சாயப்பாட்டை கேட்டுட்டு படுத்தேன் பாருங்கள், காலையில் நீங்கள் எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு புரியல சாயம்மா. ஸோ சாயப்பா கூட இருக்கீங்க, எனக்கு எல்லாமே சாயப்பா தான். ஸோ சாயப்பா கூட இருக்கீங்க, சாயப்பா உத்தரவின் பேரில் எனக்கு இது கிடச்சிருக்கு. நான் சாயப்பா கிட்ட நான் கேட்டுட்டேன், அதுக்கப்புறமே தான் எனக்கு இது கிடச்சிது. ஸோ சாயப்பா தான் இதுக்கு வழி காட்டுறாருன்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி நடக்குமா? ஸோ நான் தொடர்ந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
தாராளமாக செய்யலாம். நான் அவங்கள்ட்ட பேசுகிறச்ச அவங்க அதற்கான விளக்கங்கள் பொதுவாக நான் கொடுப்பேன். ஸோ இந்த விஷயமா இப்படி இப்படி செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல அவங்களுக்கு ஒரு தெளிவு வேணும். ஸோ அதனால் நான் அதற்கான விளக்கங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். அதற்கப்புறம் வாராகி அம்மன் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன நிவேதனம் வைக்கணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும், எந்த நாட்களில் கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றியும் கேட்டாங்க. அதற்கான விளக்கங்கள் நான் அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு ஆல்ரெடி. ஸோ அதற்கப்புறம் ஒரு வர கால்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸில் எனக்கு ஒரு 7-8 கால் எனக்கு அந்த மாதிரி ஓரியன்டாக எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மா எனக்கு வராகி அம்மன் பற்றி நினைவுகள் அதிகமாக வர்றது, நான் கும்பிடலாமான்னு கேட்குறதும், வராகி அம்மன் நான் கும்பிடலான்னு ஆசைப்பட்றேம்மா, அதற்கு என்ன ப்ரொசீஜர், என்ன எப்படி கும்பிடணுங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் சாயம்மான்னு கேட்குறதும். அதற்கப்புறம் நான் வந்து ஒரு கோவிலுக்கு போனேன். அன்னைக்கு வராகி அம்மனுடைய பூஜை பண்ணாங்க. இந்த சுவாமி வித்தியாசமாக இருக்காங்களே, முகம் ஷேப் வந்து வித்தியாசமாக இருக்குன்னு எனக்கு ரொம்ப அது ஈர்ப்புத்தன்மை அதிகமாகிடுச்சு. இப்போ நான் எப்படி வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னொரு அன்பர் வந்து நான் கடைக்கு போனோமா, அந்த வராகி அம்மன் ஃபோட்டோ பார்த்தா அந்த கண்ணு மட்டும் என்னை பார்த்து பிளிங்க் பண்ணுச்சு, கண்ணு அசைஞ்சுது, கண்ணு வந்து திறந்து மூடுற அந்த ஒரு நொடி எனக்கு காமிச்சாங்க. ஸோ நான் அப்போ அந்த ஃபோட்டோ எனக்கு வேணும், நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். தென் ஃபர்தராக அதுக்கு அவங்களுக்கு எப்படி பண்ணணும், என்ன பூஜை வழிமுறை பண்ணணும், என்ன நிவேதனம் வைக்கணும், எந்தெந்த நேரங்களை கும்பிடணுங்கிறத பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல சாயம்மா. ஏன்னா நான் உங்கள்கிட்ட தான் அதிகமாக சாயப்பாவை பற்றி கேட்டு தெரிஞ்சு இப்போ நான் முழுமையாக கும்பிட்றேன். ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக தான் நான் இதை எடுத்துக்கிறேன், இதுக்கு என்னை கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வித்தியாசமான கால் நான் அட்டன் பண்ணுறச்ச, ஓ நிறைய பேர் வராகி அம்மாவை பற்றி வழிபாடு கேட்குறாங்க, அவங்க வழிபாடு பண்ண ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லிட்டு சரி அதை பற்றின ஒரு வீடியோ நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். இப்போ ஜூலை 13ஆம் தேதி வராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ அன்னைக்கு வராகி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் வீட்டில் வராகி அம்மன் ஸ்டாச்சுவோ அல்லது ஃபோட்டோவோ எது வச்சு வழிபாடு பண்ணாலும் அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணுறது ஜூலை 13 அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்பவே விசேஷம். அல்லது நான் பூஜை பண்ணலாம், வராகி அம்மன் பற்றி நினப்பு திங்கிங் இருந்துன்ருக்கு, நான் பூஜை பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் புது ஃபோட்டோவோ அல்லது விக்கிரகமோ வாங்கி பூஜை பண்ண நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்னெல்லாம் பண்ணலாம்னா, ஆஸ் யூஷுவல் நீங்கள் விக்கிரகமாக இருக்கிறச்ச ஸோ அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி நீங்கள் போட்டுருங்க. வாசனை மலர்கள் போட்டு வச்சுருங்க, அலங்காரப்படுத்திடுங்க. வாசனை மலர்களில் நீங்கள் சுவாமி அலங்காரப்படுத்திடுங்க, வராகி அம்மாவை அலங்காரப்படுத்திடுங்க. அதற்கப்புறம் நிவேதனமாக ஸ்வீட் பொட்டேட்டோ சொல்லுவாங்க இல்லைங்களா, சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ அதை நீங்கள் பச்சையாக நல்லா வாங்கி நல்லா வாஷ் பண்ணிட்டு வைக்கலாம். அல்லது அது மேல் தோலை வந்து சீவிண்டு ஒயிட் கலரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே பச்சையாக வைக்கலாம். இல்லையா நீங்கள் அது ஒரு பாயில் பண்ணி நீங்கள் வைக்கலாம். இல்லையா அதில் வந்து எனக்கு ஒருத்தங்க வந்து நான் இதில் ஸ்வீட் பொட்டேட்டோவில் நான் வந்து பாயசம் செஞ்சேன் சாயம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த வீடியோவும் அந்த பிரசாதமும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க ஃபோட்டோ எடுத்து. ஸோ நான் வந்து வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஸ்வீட் டிஷ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா கிழங்கு வகைகள், அதாவது பூமிக்கு கீழே விளையிற கிழங்கு வகைகளில் ஸ்வீட்டோ காரமோ பண்ணி சாமிக்கு நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வராகி அம்மனுக்கு அதே போல் நீங்கள் வைக்கலாம். வராகி அம்மன் ஸ்லோகம் சோஸ்திரம் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். புக்கு வாங்கி கூட நீங்கள் படிக்கலாம். அதற்கப்புறம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்துடும். ஸோ அதையும் நீங்கள் ஃபோனில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். தீபாராதனை காட்டிடுங்க. அன்னைக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஜூலை 13ஆம் தேதி நீங்கள் பண்ணலாம். இது நான் சொல்கிற பூஜை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது இன்னும் விசேஷம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம், அதாவது அதிகாலை 3 to 5 மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதற்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் வந்து 5 to 6:30க்குள்ளே நீங்கள் இந்த பூஜை பண்ணலாம். நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சுவாமிக்கு சொல்லுங்கள். வாசனையான மலர்களில் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள், சுவாமிக்கு ஆராதனை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வராகி அம்மன் பற்றி நினச்சிருந்தாலும், வராகி அம்மன் கும்பிடணுன்னு உங்களுடைய நினப்பில் வந்தாலும் வராகி அம்மன் உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கான எல்லா, அதாவது இருள் சூழ இருக்கிறது போல் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து இருக்கும். வராகி அம்மனுடைய வரவு உங்கள் வீட்டில் இருக்கிறச்ச அதோடைய எல்லா பிரச்சனையும் இருக்கிற இடம் தெரியாமல் அப்படியே மறைஞ்சு போகிறது நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நம்ம சென்டர்லேயும் இப்போ வராகி அம்மன் வாங்கி வராகி அம்மனுக்காக பூஜை பண்ணுற ஒரு நாள் நம்ம செஞ்சுட்டு வரோம். இதை தவிர்த்து, அதாவது ஜூலை 13 தவிர்த்து என்றைக்கெல்லாம் நம்ம வராகி அம்மன் பூஜை பண்ணலாம் அப்படின்னிங்கன்னா செவ்வாய் வெள்ளி பண்ணுறது ரொம்ப விசேஷம். தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பொதுவாக அம்மன்களுக்கு பொதுவாகவே உகந்த நாள் வெள்ளிக்கிழமை அண்ட் செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணலாம்.
தலையோட தலை அலம்பிக்கிட்டு வீடை சுத்தப்படுத்திண்டு அன்னைக்கு நான்வெஜ் எதுவும் செய்ய வேண்டாம், சமைக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம். ஸோ அது அன்னைக்கு வராகி அம்மன் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு நல்ல துணி கிளாத் வச்சு தொடச்சிண்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு சுவாமிக்கு போட்டு வாசனையான மலர்களில் எப்பவுமே சுவாமியை அலங்காரப்படுத்துங்க. காஞ்ச மலர்கள் இருந்தாலும் அதை தூக்கி போட்டுருங்க. என்கிட்ட ஃபோட்டோவை எடுத்து அனுப்புகிறச்ச காஞ்சி போய் இருக்கிற பூவை போட்டிருந்து அதுக்கு மேலே அந்த ஃப்ரெஷ்ஷாக ஒரு பூ வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோ நான் பார்த்தேன். தென் அவங்கள்ட்ட அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அம்மா ப்ளீஸ் காஞ்சி போன பூவாக இருந்தால் எடுத்து போட்டுருங்க, ஃப்ரெஷ்ஷான பூ வாசனையான பூவை போடுங்க. இந்த ஆர்டிஃபிஷியலான பூ இருக்குது பார்த்தீங்களா, மாலை பூ, அது வந்து வாசமும் வராது, உங்களுக்கு மணக்கவும் செய்யாது, உங்களுக்கு வந்து அது துவண்டும் போகாது, வாடியும் போகாது. ஸோ அந்த மாதிரி பூவை சுவாமிக்கு படமாக இருந்தாலும் விக்கிரகமாக இருந்தாலும் தயவு செய்து போடாதீங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு லப்பரோ, ஒரு இரும்பு பொருளோ, ஒரு பிளாஸ்டிக் பொருளோ, ஒரு ஸ்பூனோ கரண்டியோ நம்மளால் சாப்பிட முடியுமா? அதே போல தான் கடவுளும். அவங்க வந்து நம்ம பூஜை பண்ணுற விதமே அந்த வாசனையான மலர்கள்லேயே அவங்க அப்படியே லயத்து போய் அவங்க அப்படியே அது என்னால் அதை நல்லா உணர முடியும் சாய்ராம். நீங்கள் வாசனையான மலர்களை நீங்கள் அவங்கள வந்து பூஜித்து பாருங்கள். அவங்கள வந்து சுவாமிக்கு நிறைய பூவை அபிஷேகம் பண்ணி பாருங்களேன். அந்த வாசனையில் அவங்க அப்படியே லயித்து போய் அதில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அது போல தான் ஒவ்வொரு சுவாமிக்கு எந்த நீங்கள் சுவாமியை நீங்கள் அபிஷேகம் ஆராதனை பண்ணுறதா இருந்தாலும் பூ மட்டும் நல்லா வாசனையாக போட்டு பாருங்கள். நம்மளே அதில் லயித்து போய் இன்னும் கொஞ்ச நேரம் சாமி கும்பிடலான்னு நினைப்போம். அப்போ அதில் கடவுள் வந்து இறங்குறச்ச அந்த வாசனைக்கு அவங்க மெய் மறந்து அதில் உட்காந்துருவாங்க. அதனால் நீங்கள் எப்பவுமே இந்த ஆர்டிஃபிஷியலான பூவை தயவு செய்து போடாதீங்க. காஞ்சி போன பூவை தயவு செய்து எடுத்துருங்க. அது மேலே இன்னும் ஃப்ரெஷ்ஷான பூவையும் வைக்காதீங்க. ஸோ இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வராகி அம்மன் பூஜையை பண்ணவங்க எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.